தமிழக வாழ்வுரிமை கழகத்தினுடைய தலைவரான velmurugan அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா இப்போ போக்சோ சட்டம் பாய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம், என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான முழு விவரத்தை நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பாக தற்பொழுது தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் இதுக்கு வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதுவும் velmurugan அவர்கள் மீது. இதுக்கு என்ன காரணம், என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது விஜய் அவர்கள் வருட வருடம் எல்லா குழந்தைகளுக்கும் 10வது 12வதுல நல்ல மார்க் எடுக்கக்கூடிய குழந்தைகளை கூப்பிட்டு வந்துட்டு பாராட்டுறாரு, நிறைய பரிசுகள்லாம் கொடுக்குறாரு. அந்த நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் எல்லாமே வந்துட்டு நம்ம அதாவது பல வருடங்களா சினிமாவில பார்த்த ஒரு ஹீரோவை பார்க்கும்போது ஒரு அன்போடு வந்துட்டு நம்ம அந்த நேரத்துல நிறைய பேர் கை கொடுப்பாங்க, நிறைய பேர் போட்டோஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க, கட்டி பிடிச்சுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அன்பை வெளிப்படுத்துற விதமா அந்த நேரங்கள்ல போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதை வந்து விமர்சனம் செய்ய விதமா வந்து பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் velmurugan அவர்கள் ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு மேடையில பேசும்பொழுது. அதாவது ஒரு 2 கிராம் தங்கத்துக்காக தன்னை கண் முன்னாடியே வந்துட்டு தன்னுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் வந்துட்டு ஒரு நடிகனை கட்டி பிடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பெற்றோர்களை எப்படி அனுமதிக்கிறீங்க? இதெல்லாம் வந்து தமிழனோட பிறவியா, ஈனப்பிறவி அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமும் பண்ணியிருந்தாரு. இந்த வார்த்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
இது அவர் பேசி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரஸ் மீட்ல பேசும்போது கூட நான் விஜயை பற்றி பேசல, நான் பொதுவா ஒரு கருத்து சொல்லியிருந்தேன், நான் விஜயை பற்றின்னு சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சோ நான் நடிகர்கள்னு காமனா தான் சொல்லியிருந்தேன், அதனால நான் மன்னிப்பெல்லாம் கேட்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பலரும் பார்த்து பாத்தீங்கன்னா எங்க தலைவரை பற்றி பேசிட்டு இருக்காரு, கண்டிப்பா velmurugan மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரியும் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிதான் இப்போ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு போயிருக்கு. அதாவது ஆன்லைன் மூலயமா வந்து பாத்தீங்கன்னா தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் இதுக்கு வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்டும் கொடுத்திருக்காங்க. அதாவது velmurugan அவர்கள் மீது அந்த புகாரை வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு ஆணையத்திற்கு அனுப்பியதே வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞரான ஆதித்ய சோழன் அப்படின்றவர் தான் வந்துட்டு அவர் தான் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை கம்ப்ளைண்டே வந்துட்டு நோட்டீஸையும் அனுப்பியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஆளுநர், தமிழ்நாடு சபாநாயகர் ஆகியோருக்கும் வந்து velmurugan மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அப்படிதான் தபால் மூலம் வந்துட்டு புகாரும் அளிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்நிலையில ஆதித்யா சோழன் அனுப்பிய புகாரை தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் வந்துட்டு ஏற்றிருக்காங்க. இது தொடர்பாக விரைவில் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி விசாரணை நடத்தும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் velmurugan அவர்கள் மீது போக்சோ சட்டம் பாய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியும் எழுப்பப்பட்டிருக்கு. அப்படி வந்துட்டு இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் தமிழ்நாடு முழுக்க எல்லா காவல் நிலையங்களிலும் அப்படிதான் அதாவது விஜய் அவர்கள் மீது வந்து விமர்சனம் வச்சதுக்காக velmurugan மீது தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போவதாகவும் இந்த மாதிரியான ஒரு விஷயமும் வந்துட்டு அவங்க சைட்ல இருந்து பிளான் பண்றதாகவும் ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அப்படி வந்து பண்ணும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா velmurugan அவர்களுக்கு நிறையவே பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு, அவருடைய பதவிக்கும் ஒரு நெருக்கடி வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு ஒரே தீர்வு அவர் மன்னிப்பு கேட்கறது மட்டும்தான் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா ஒரு பக்கம் இருக்காங்க. சோ இப்படி ஒரு பக்கம் ஆர்குமெண்ட் நிறையவே போயிட்டு இருக்கு. இதுல என்ன நடக்க போகுது அப்படின்றது மக்கள் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். அப்படி velmurugan அவருடைய சொன்ன கருத்து குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்மளுடைய சேனலையும் Subscribe பண்றேங்க. நிறைய செய்திகள் உங்களுக்காக Asianet News Tamilல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. எல்லாத்தையுமே பாருங்க. Thank you.